Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக எக்கச்சக்கமான மருத்துவ குறிப்புகளை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்துக்கிட்டு வரோம். எல்லா தகவல்களுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நாம் நம்புகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, நிறைய ஆண்களினுடைய ஒரு ஃபேவரட்டான யூடியூப் சேனலாக நம்மளுடைய சேனல் வந்து மாறிக்கிட்டு இருக்குது. இல்லறம் தொடர்பான சந்தேகங்களுக்கு உண்டான பதில்களை எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாமல் நேரடியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப நாகரீகமான முறையிலும் நம்மளுடைய சேனலில் விளக்கி சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு, ஓ இந்த மாதிரிலாம் விஷயம் இருக்குது, இப்படிலாம் நாம் நம்மளுடைய இல்லறத்தில் செயல்பட்டோம்னு சொன்னால் பல விதத்தில் நாம் வந்து நன்மைகளை அடைய முடியும், நல்ல ஒரு ஸ்டாமினாவை அடைய முடியும், நீண்ட நேரத்தை அடைய முடியும், நம்மளோட துணையை திருப்திப்படுத்த முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தில் இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். அதுதான் தேவை. என்னன்னா, அந்த காலம் மாதிரி இந்த காலம் இல்லைங்க. இந்த காலத்தில் ஒவ்வொரு ஆணுக்கும் தன்னுடைய துணையை திருப்திப்படுத்த வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் இருக்குது. அந்த காலத்தில் சொல்லுவாங்க, அதாவது ஆங்கிலேயர்கள் சொல்லுவாங்களாம், இந்தியர்களுக்கு கலவினாவே என்னன்னு தெரியாது, ஆணினுடைய சந்தோஷத்தை மட்டுமே முன்னதாக கொண்டு கலவி செய்பவர்கள் இந்தியர்கள் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் இருந்தது. உண்மைதான், அது உண்மைதான். ஏன்னா ஆண்கள் வந்து உச்சம் அடைவாங்கங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீத ஆண்கள் உச்சத்தை அடைவாங்க. நீங்க அடுத்த கேள்வி கேட்கலாம், அப்ப அந்த ஒரு சதவீத ஆண்கள் யாருங்க அந்த உச்சத்தை அடையாதவங்க அப்படின்னு பார்த்தா, இந்த மன ரீதியாக பாதிக்கப்பட்டவர்களை தவிர மற்ற எல்லாருமே உச்சத்தை வந்து அடைவாங்க. தொண்ணூத்தி ஒன்பது சதவீத ஆண்கள் உச்சத்தை அடைவாங்க. ஆஹ் ஆனா பெண்கள் வந்து உச்சத்தை அடைவார்கள் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயம் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியறதே சமீப காலமாக தான்.
ஆண்களும் பெண்களைப் போலவே உச்சத்தை அடைவார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நமக்கு தெரிய வர்றதே இப்பதான். இது நாள் வரைக்கும் தெரியாது. ஏன் அப்படின்னு கேட்டா, ஆண் உச்சம் அடைகிற நேரத்தை விட பெண் உச்சம் அடையக்கூடிய நேரம் அதிகம். ஒரு ஆண் வந்து ஆஹ் மூணிலிருந்து ஏழு நிமிடத்திற்குள் உச்சமடைவான். இது ஒரு தோராயமான கணக்கு. ஆனா அதே உச்சத்தை பெண் அடையணும் அப்படின்னு சொன்னா பதினாலு நிமிடங்கள் தேவைப்படும். அப்படி பார்த்தா ஆணை விட ரெண்டு மடங்கு அளவுக்கு நேரம் தேவைப்படுகிறது பெண் உச்சம் அடைய. ஸோ எந்த ஆணும் அதற்கு தயாரா இல்லை. அவன் திருப்தி அடைஞ்சானா ஓகே எந்திரிச்சு போலாம். நம்மளோட சேர்ந்து துணையை திருப்தி திருப்தி செய்யணுங்கிற ஆசைங்கிறதும் எண்ணங்கிறதும் ஆண்களுக்கு இருந்ததில்லை. ஆனால் அந்த காலத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து இதெல்லாம் கேட்கும்போது என் மேலே கோபம் கூட படலாம், என்னங்க நீங்கள் ஆண்களை இவ்வளோ ஒரு இதாக சொல்கிறீங்க, அப்படிலாம் இருந்தாங்களான்ட்டு. உண்மைதான். அந்த காலத்தில் இருக்கக்கூடிய ஆண்களினுடைய அந்த ஆதிக்கம்ங்கிறது பெண்களுக்கு சம ஒரு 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 வாய்ப்பையும் சம ஒரு உரிமையும் கொடுக்கறது இல்லை. ஏன் நான் சொல்றேன்னா, தாம்பத்தியத்தை பொறுத்த வரைக்கும் ஆண் தான் செயல்படுபவன், சரிங்களா? ஆண் தான் செயல்படுபவன். அந்த செயலுக்கு தன்னை உட்படுத்தி கொள்பவள் பெண்கள். ஸோ ஆண்கள் வந்து கரெக்டாக நல்ல ஒரு ஸ்டாமினாவோட நல்ல ஒரு விஷயத்தோட செயல்பட்டாதான் அந்த ஆணும் திருப்தியை அடைய முடியும். அந்த ஆணோடு சேர்ந்த அந்த பெண்ணும் திருப்தி அடைய முடியும். சரிங்களா? இந்த விஷயத்தை நல்லா ஆண்கள் வந்து கவனத்துல கொள்ளணும். ஸோ ஆண் தான் அங்கே அங்கே மெயின் ரோல். நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் மெயின் ரோல் செய்பவன் யாருன்னா ஆண் தான். அதனால தான் நான் ஆண்களுக்கு திரும்ப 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 பல டிப்ஸு பல ட்ரிக்ஸு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் கேட்குறாங்க, ஏன் நீங்கள் ஆண்களுக்கு மட்டுமே சொல்கிறீங்க அப்படின்னுட்டு. ஏன்னா ஆண் தான் அங்கே செயல்படுபவன். வண்டி ஓட்டுறவனுக்கு தானே வண்டி எப்படி ஓட்டணும்னு சொல்லி தர முடியும். நாம் வந்து வ வண்டிக்கை நாம் வந்து இப்படி இப்படி ஓட அப்படி ஓடுன்னு நம்ம வந்து சொல்ல முடியும். வண்டி ஓட்டுபவர்களுக்கு தான் அந்த விஷயத்தை நம்ம சொல்லிக் கொடுக்கணும். வண்டிங்கிறது நம்ம எப்படி போட்டு வளைச்சாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நெ நெளிவு சுழிவுப்படி வளைஞ்சு ஓடும். சரிங்களா? ஸோ அதனால் ஆண்கள் பல விஷயத்தை தெரிந்து கொள்ளணும். அதில் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களுக்கு வந்து ரொம்ப சீக்கிரமாக வெளியேறக்கூடிய கம்ப்ளைண்ட். இன்னைக்கு வந்து நான் நிறைய ஆண்களிடத்துல இந்த ஒரு பிரச்சனையை பார்க்குறேன். ரொம்ப வருத்தத்தோடு அந்த ஆண்கள் நம்மக்கிட்ட அதை சொல்கிறாங்க. ரொம்ப வருத்தத்தோட ஃபீல் பண்ணியே சொல்கிறாங்க. இந்த மாதிரிங்க எங்களால் நீண்ட நேரம் செயல்பட முடியல, என்னன்னு தெரியல, அதிகபட்சமாக ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம், சில நேரங்களில் வச்ச உடனே கூட வெளியேறுற அந்த ஒரு நிலையை நாங்கள் பார்க்க முடியுது. என்ன காரணம்னு தெரியல. இதுக்காக நாங்கள் நிறைய மருந்துகளையும் மாத்திரைகளையும் எடுத்துக்கிறோம். ஆனால் இந்த பிரச்சனை வந்து சரியான பாட்டை காணோம் அப்படின்ட்டு ஆண்கள் சொல்கிறாங்க. இந்த சீக்கிரமாக வெளியேறுகிறது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டை சொல்லக்கூடிய ஆண்கள் யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு ட்ரிக்ஸ் நான் சொல்லித்தரேன். Very simple tricks. இதை பயன்படுத்தி நீண்ட நேரம் உங்களோட துணையோட நீங்கள் திருப்தியாக இருந்துக்கோங்க. சரிங்களா? இது வந்து நம்ம சேனலில் பார்க்கக்கூடியவங்களுக்கு நான் எல்லாரையுமே அதிர்ஷ்டசாலிகள்னு நான் சொல்லுவேன். நான் பெருமைக்கு சொல்லலை. நம்ம சேனலை பார்க்குறவங்க எல்லாத்தையுமே அதிர்ஷ்டசாலிகள்னு சொல்கிறேன், நம்ம சேனலை பாருங்கன்னு சொல்கிறேன். இதெல்லாம் பெருமைக்கு இல்லை. உண்மையாலுமே ஒவ்வொரு விஷயங்களையும் நாங்கள் தேடி போய் ஆராய்ச்சி பண்ணி அதற்கான வல்லுநர்கள்கிட்ட கலந்து ஆலோசித்து அதுக்கான விஷயங்களை எடுத்து நாம் வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். சரிங்களா? இதெல்லாம் எங்கே போய் கேட்பீங்க? யாருக்கிட்ட கேட்பீங்க? யார் உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க? நம்ம சேனல் மட்டும்தான் அதுக்கான சேவையை செஞ்சிட்ருக்கு. ஸோ ப்ளீஸ் நம்ம சேனலுக்கு தொடர்ச்சியாக ஆதரவை கொடுங்க, அவ்வளோதான். சரி, இப்போ விஷயத்தை சொல்லுங்க. நாங்கள் எப்பயுமே உங்கள் சேனலுக்கு ஆதரவை கொடுக்குறோம், ரைட், ஓகே. நீண்ட நேரம் இல்லறத்தில் திருப்தியா ஈடுபடுறதுக்கு ஆண்களுக்கு டிப்ஸை சொல்லுங்க. நாங்கள் அதுக்கு தானே இவ்வளோ தூரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த டிப்ஸ் என்ன தெரியுமா? குளித்து விட்டு ஈடுபடுங்கள். ஆண்கள் இல்லறத்துல ஈடுபடுறதுக்கு முன்னாடி வெது வெதுப்பான தண்ணீரில், வெந்நீர்னு சொல்கிறோம், ரொம்ப சூடாக வேண்டாம், சில பேர் சுட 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 ஊற்றுவாங்க, ரொம்ப ஹீட்டாகவும் வேண்டாம், நார்மலாக, அதாவது வெது வெதுப்பான தண்ணீரில் குளித்து விட்டு ஆண்கள் அதன் பிறகு இல்லறத்தில் ஈடுபடுங்கள். இப்படி ஈடுபட்டால் நீண்ட நேரம் நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடுவீர்கள்.
என்னங்க சொல்கிறீங்க, ஆச்சரியமாக இருக்குது, இது உண்மையா அப்படின்னு கேட்டால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். எப்பயுமே இதை கேட்ட உடனே ஆண்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லறம் வந்து முடிஞ்ச வேட்டி தாங்க நாங்கள் வந்து குளிப்போம். இது வந்து நிறைய ஆண்களை தானே சொல்லுவாங்க, இல்லறம் முடிந்த வேட்டி தான் குளிப்பாங்க. இல்லறம் தொடங்கிறதுக்கு முன்னாடி ஆண்கள் வந்து குளிக்கணுங்கிறதே இப்போதான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த ட்ரிக்ஸ் வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க் அவுட் ஆகும். இல்லறம் தொடங்குவதற்கு முன்னாடியும் குளிச்சிருங்க. இல்லறம் முடிஞ்ச வேட்டி குளிக்கலாமா அடுத்த கேள்வி கேட்பாங்க. It's your choice. கொஞ்சம் நேரம் கூட கழிச்சு குளிக்கலாம், அப்பையும் குளிச்சுக்கலாம், அது உங்களோட விருப்பம். ஆனால் இல்லறம் தொடங்குறதுக்கு முன்னாடி ஆண்கள் வெது வெதுப்பான தண்ணீரில் குளித்தால் அவர்களுடைய உடல் அதீத வெப்பத்தில் இருந்து நீங்கி உடல் சூடு சமநிலையை அடையும். சரிங்களா? இந்த சமநிலையை உடல் உடல் வந்து அந்த வெப்பத்தை சமநிலையில சீராக அடையும் பொழுது என்னாகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் ஃபர்ஸ்ட் விஷயம் சீக்கிரமா உச்சம் அடைஞ்சிடறோம் அப்படின்னு புலம்புறீங்கல்ல ஆண்கள், நிறைய ஆண்கள் புலம்புறது என்ன, சீக்கிரமா நாங்களுக்கு வந்துடுது, சீக்கிரமா நாங்கள் உச்சம் அடைஞ்சிடுறோம், எங்களுக்கு ஒரு திருப்தி இல்லை, வச்ச உடனே வந்துடுது, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டை தானே நிறைய ஆண்கள் வந்து முன்னிருந்து எடுத்துரைக்கிறீங்க. அந்த கம்ப்ளைண்ட் அறவே நீங்கிடும், அறவே நீங்கிடும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அறவே நீங்கி போயிடும். உங்களுக்கு சீக்கிரமா வெளியே வரவே வராது. மொதல் விஷயம். ரெண்டாவது கிளீனஸ். உடம்பு வந்து சுத்தமாக இருக்கும்போது இயற்கையாகவே ஆணுக்கு பெண் மேலையும் பெண்ணுக்கு ஆண் மேலே, நான் சொல்றது ஆணை குளிக்க சொன்னேன், அதே நேரத்துல பெண்களும் குளிச்சுக்கிறது நல்லது. ஓகேங்களா? ஏன்னா பெண்கள் கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த இயற்கையான ஸ்பரிச வாசம், அந்த ஸ்பரிச மனம், இது பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு விளக்கமாக சொல்லணும்னா, எல்லா உயிரினங்களுமே அதனுடைய இணைய வந்து தேடுறது எப்படின்னு கேட்டால் அந்த வாடையை வச்சு தான். அந்த உடல் வாடையை வச்சு தான் எல்லா உயிரினங்களுமே அதனுடைய துணையை தேடி போகும். இது வந்து மனிதர்களுக்கு வந்து அதே ரூல்ஸ் தான் மனிதர்களுக்குமே செட் ஆகும். சரிங்களா? மனிதர்கள் பார்த்தாங்கன்னா ஆண்கிட்ட இருந்து வெளிப்படக்கூடிய அந்த வாசம் பெண் மேல ஒரு அட்ராக்ஷனையும், பெண்கள்கிட்ட இருந்து வெளிப்படும் அந்த வாசம் ஆண்கள் மேல ஒரு அட்ராக்ஷனையும் ஏற்படுத்தும். இயற்கையான ஈர்ப்பு அப்படின்ட்டு அதனோட பேர், இந்த அட்ராக்ஷன் அப்படின்ட்டு பேர். இது வந்து உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா இருவருமே குளிச்சுட்டு ஈடுபடுறதுனால கிடைக்கும். இந்த ஒரு வாசம் ஆண்களுக்கு ஒரு விதமான உணர்வை அதிகமாக தூண்டிவிடும், அதிகமாக தூண்டிவிடும். இதன் மூலமா நார்மலாகவே நீங்கள் நீண்ட நேரம் ஈடுபடுறதுக்கு இது வழிவகை செய்யும். நார்மலாகவே நீங்கள் நீண்ட நேரம் ஈடுபடுறதுக்கு இது நல்ல முறையில் வழிவகை செய்யும். சரிங்களா? ஸோ இதை நீங்கள் பார்த்துக்கலாம். இது இல்லாமல் ஆண்களுக்கு இன்னொரு நான் ஒரு டிப்ஸு நான் சொல்கிறேன் கேளுங்க. இது வந்து ஆண்கள் அப்படின்னு சொல்கிறத விட எல்லா ஆண் பிள்ளைகளுக்கும், குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ஆண்களுக்கு இந்த ஒரு டிப்ஸை நீங்கள் செஞ்சீங்கன்னா, இப்போ குழந்தைகளாக இருக்கிறாங்க அப்படின்னா வளர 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 அவங்களுடைய டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்ட், அது வந்து ஆண்மைக்கான ஒரு ஹார்மோன், அது நல்லா சுரக்கிறதும் நீண்ட காலம் அந்த ஆண்மை பலத்தோடு அந்த குழந்தை வளர்றதையும் பார்க்க முடியும். ஒரு நடுத்தர வயதில் இருக்கிற இளைஞன் சாப்பிட்டாங்கன்னா அந்த டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்ட் அதிகமாகி நல்ல ஒரு நீண்ட நேரம் ஸ்டாமினாவோட இல்லறத்தில் ஈடுபடுறதுக்கு வழிவகை செய்யும். ஒரு வயதான ஒரு ஒரு ஆண் இதை வந்து சாப்பிட்றார் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த டெஸ்டோஸ்ட்ரான் லெவல் அதிகரித்து இந்த உடல் உபாதைகளுக்கு அது வழிவகை செய்யும். ஏன்னா டெஸ்டோஸ்ட்ரான் அப்படிங்கிறது வெறும் அந்த ஆண்மைக்கான விஷயம் மட்டும் இல்லை, உடலுக்கான அத்தனை எனர்ஜி, ஸ்டாமினா எல்லாத்தையும் கொடுக்கறது இந்த ஆண்மை தான். அதுதாங்க இதை வந்து இது வந்து குறைஞ்சிருச்சுன்னா அது பேர் பலகீனம்னு சொல்கிறோம். அந்த ஆண்மை சக்தி, இந்த டெஸ்டோஸ்ட்ரான் லெவல் குறைஞ்சிருச்சுன்னா அது வந்து உடல் பலகீனமாக சொல்லுகிறோம். உடல் வந்து ஆக்டிவாக செயல்படாது, ஒரு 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 எனர்ஜெட்டிக்காக இருக்காது. ஸோ வந்து அதுக்கு இது பயன்படும். இது வந்து ஒரு மூணு நாள் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க இந்த ஒரு விஷயத்த. அப்புறம் நீங்கள் லைஃப் லாங் ரெகுலராக ட்ரை பண்ணுங்க. இன்னும் சொல்ல போனால் சாகும் வரை நல்ல ஒரு ஆண்மை சக்தியோட இருப்பீங்க. சீக்கிரமாக வெளியேறுது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. எனக்கு சீக்கிரமாக வெளியேறுதுங்க அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் கண்டிப்பாக இருக்காது. ஒன்று, எனக்கு வந்து நீர்த்து போகுதுங்க. சில பேர் சொல்லுவாங்க எனக்கு பச்சை தண்ணி மாதிரி வெளியேறுதுங்க அப்படிம்பாங்க. நான் சொல்லுவேன், அது பச்சை தண்ணியாக இருந்தாலும் சரி, பாலாக இருந்தாலும் சரி, அதை வந்து நீங்கள் அந்த அந்த கெட்டித்தன்மையை நீங்கள் பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லுவேன். இருந்தாலும் இந்த திடமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அது ஒரு ஈர்ப்பாக இருக்குது. பல ஆண்களுக்கு திடமாக வெளியேறினா அது ஒரு சந்தோஷம், அது ஒரு ஈர்ப்பு. அதனால் அது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த எழுச்சி அடைய மாட்டேங்குதுன்ட்டு. அப்படியே எழுச்சி அடைஞ்சாலும் சுருங்கிடுது, ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மேலே ரொம்ப சின்னதாயிடுது, சுருங்கிடுது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டையும் சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பலூன் மாதிரி, நம்ம உதாரணத்துக்கு சொன்னோம்னா பலூன் மாதிரி, எப்படி பலூனில் வந்து காத்தடைச்சோம்னா பலூன் பெருசாகுதோ அதே மாதிரி ரத்த ஓட்டம் நல்லா ஃபோர்ஸாக போச்சுன்னா உங்களுக்கு பெருசாகும். ஸோ அந்த ரத்த ஓட்டத்தை நல்லா ஃபோர்ஸாக நல்லா பெருசாக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது. அதில் ஒரு சிம்பிளான டெக்னிக்கே நான் இப்போது நான் சொல்லித்தரேன், சரிங்களா? முருங்கைக்கீரை, கீரைகளின் ராஜா அப்படின்ட்டு நான் இந்த முருங்கைக்கீரையை சொல்லுவேன். பல பேர் முருங்கைக்கீரையினுடைய நன்மைகளை நம்ம சேனல் பார்த்ததுக்கு அப்புறமேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் பயன்படுத்துகிறாங்க. நிறைய பேர் முருங்கை செடியை வீட்டில் நட்டு வச்சு வளர்க்க ஆரம்பிச்சிட்டிங்க. அந்த காலத்தில் வந்து முருங்கை செடியை வந்து வீட்டுக்கு முன்னாடி நட்டு வச்சு வளர்க்க வேண்டாம்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா, இந்த குளிர்காலங்களில் கம்பளி பூச்சி வரும். இது என்ன பண்ணணும்னா மேலே ஒத்திருச்சு அப்படின்னு சொன்னால் உடலெல்லாம் தடுப்பு தடுப்பாக தடுப்பு தடுப்பாக வரும். அது ஒரு அலர்ஜி மாதிரி ஆகிடும். இதுக்கு பயந்துக்கிட்டே நிறைய பேர் வந்து முருங்கை செடியை வந்து வீட்டில் வந்து வளர்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு இருக்கிற காலத்தில் இந்த முருங்கை செடியிலே அந்த மாதிரி பூச்சி வந்துடுச்சுன்னா அதை நீக்கிறதுக்கு மருந்துகள்லாம் விற்கிறாங்க. நீங்கள் நார்மலாக உரக்கடைக்கு போய் இந்த மாதிரி சொன்னீங்கன்னா அவங்க அந்த கம்பளி பூச்சி நீக்கிறதுக்கு மருந்து தராங்க. ஸோ இன்றைக்கி நிறைய நாகரீகம் வளர்ந்துடுச்சு, அந்த கிருமிகளை நீக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள்லாம் வந்துடுச்சு. ஸோ இன்றைக்கும் நாம் பழைய பஞ்சாங்கம் பாடிக்கிட்டு வீட்டுக்கிட்ட நான் வந்து முருங்கை செடி வைக்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறதுங்கிறது ஒரு அர்த்தமற்ற ஒரு விஷயம். அதனால் முருங்கை செடியை வீட்டில் நட்டு வச்சு வளருங்க. இந்த முருங்கை செடியில் இருந்து கிடைக்கிற அந்த கீரை, முருங்கை கீரை நல்லா எடுத்துட்டு நல்லா உலர்த்திக்கோங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வெயிலில் போட்டு நல்லா உலர்த்திக்கோங்க. பொதுவாக இது வந்து உலர்த்தணும்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு பொருளையுமே வெயிலில் போடாமல் நிழலில் வச்சு உலர்த்தணும்னு சொல்லுவாங்க. உலர உலர, ஏன்னா வெயிலில் போட்டோம்னா அதனோட சத்துகள் வந்து போயிடும்பாங்க. ஸோ உங்களுக்கான சூழ்நிலையில் நாம் நாம் வந்து மோட காலங்களில், அதாவது மழை காலங்களில் காய வைக்க தான் முடியும், உலர்த்த முடியாது. நல்லா சுள்ளுன்னு வெயில் அடிக்குதுங்க, நல்லா வெய்ய காலங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ளேயே பரப்பி விட்டாலும் நல்லா உலர்ந்து காஞ்சி போயிடும். மழை காலங்களில் அப்படி பண்ண முடியாது. ஸோ சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உலர்த்துறதா காய வைக்கிறதா நீங்களே முடிவு பண்ணிட்டு அப்படி செஞ்சுட்டு அந்த இலைகள் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பொடி பண்ணிக்கோங்க. நல்லா பொடி பண்ணிக்கோங்க. murungai keerai podi அப்படின்ட்டு இதுக்கு பேர்.
அதாவதுங்க, உலகத்திலேயே ஒரு சத்துள்ள மருத்துவ பொருள்னா முருங்கைக்கீரை பொடியைத்தான் நான் சொல்லுவேன். அதுவும் ஆண்களுக்கு ஒரு ஒரு அந்த ஆண்மை சக்தியை நூறு மடங்கு வேகத்துல உடனடியாக பெருக்கி கொடுக்கக்கூடிய சக்தி murungai keerai தவிர எதற்கும் இல்லை. அதுவும் இந்த முருங்கைக்கீரையை பொடி பண்ணி சாப்பிடும் பொழுது சக்தி ரெண்டு மடங்கு அதிகரிக்கும். நீங்கள் நார்மலாக முருங்கைக்கீரையாக சாப்பிட்றதுக்கும் பொடி பண்ணி சாப்பிட்றதுக்கும் சக்தி ரெண்டு மூணு மடங்கு அளவுக்கு அதிகரிக்கும். இந்த முருங்கைக்கீரை பொடியை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் கேட்கலாம், பாலில் கலந்து சாப்பிட்லாமா, தண்ணியில் கலந்து சாப்பிட்லாமா எப்படின்ட்டு. நீங்கள் எதுலையும் கலந்துலாம் சாப்பிட வேண்டாம். நீங்கள் செய்கிற பதார்த்தங்கள் பொரியலா, அவியலா, குழம்பா, எதுலையும் சரி, சும்மா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எல்லாத்துலேயும் தூவி விட்டுருங்க. ஜஸ்ட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு தூ தூவி விட்டுடுங்க எல்லாத்துலேயும், ரொம்ப கூட வேண்டாம், அவ்வளவுதான், it's finish. உங்களுடைய குடும்பத்துக்கே தேவையான அத்தனை சத்துக்களும் அந்த முருங்கைக்கீரை பொடியில கிடைச்சி விடும். இப்போ ஒரு அவியல் இருக்கா, அதில் ஒரு அரை ஸ்பூன் முருங்கைக்கீரை பொடி. பொரியல் இருக்கா, அதில் ஒரு அரை ஸ்பூன், குழம்புல ஒரு அரை ஸ்பூன் போட்டு இதை நீங்கள் உணவில் எடுத்து சாப்பிடும் பொழுது அந்த முருங்கைக்கீரையை நீங்கள் தொடர்ச்சியாக அந்த மாதிரி செஞ்சு நீங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கும்போது, அந்த முருங்கைக்கீரையை பொடியாக்கி நீங்கள் தொடர்ச்சியாக எடுத்துக்கிட்டே இருக்கும்போது எக்கச்சக்கமான நன்மைகள், ஏகப்பட்ட நன்மைகளை நீங்கள் அடைவீங்கிறதுல no doubt, no doubt, no doubt. சரிங்களா? கண்டிப்பாக இந்த டெக்னிக்கை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். இது ஒரு ஒரு வாரம் நீங்கள் அதை ரெகுலராக எடுத்துக்கிட்டீங்கன்னாவே இந்த மாதிரி ஆண்களுக்கு அந்த ஸ்டாமினா கிடச்சிரும். பலகீனம் நீங்கி அந்த ஸ்டாமினா கிடச்சிரும். இன்னும் சொல்ல போனால் உங்களுடைய துணையை திருப்தி பண்ணுறதுக்கு உண்டான முழு பலம், முழு சக்தி, அந்த அசுர பலம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது உங்களுக்கு இது ஒன்றே போதும் கொடுத்துவிடும். சரிங்களா? இதை விட்டுட்டு நீங்கள் மருந்து மாத்திரைகள் அப்படின்னுட்டு அது பின்னாடி போய் சைடு எஃபெக்டை நீங்கள் வாங்கிக்கிட்டு தயவு செஞ்சு உடம்ப கெடுத்துக்க வேண்டாம். இயற்கையான முறையில் கண்ணுக்கு தெரியக்கூடிய அளவில் எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. ஸோ நீங்கள் அதை ட்ரை பண்ணி பயன்படுங்க. அதில் ஒன்று தான் நான் சொன்னேன். இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் நான் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருப்பேன். கண்டிப்பாக நம்மளோட சேனலோடு இணைஞ்சிருங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு பயனுள்ள வீடியோவில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Okay friends, bye.